அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையான் திருமறையில் சூரத்துல் பக்கராவிலே சயகூலு ஜுசுவிலே அல்லாஹ் சொல்கிறான், வலநபலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், வலநபலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி, உங்களை நாங்கள் பயத்தினால் பிடிப்போம், சோதிப்போம். மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, உங்களை பட்டினியால், சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லாத நிலைமையில் உங்களை நாங்கள் சோதிப்போம். வனகுசி மினல் அம்வாலி வல் அம்புசி வஸ்ஸமராத், உங்களுடைய சொத்துக்களை குறைவாக ஆக்கி, எவ்வளவு சொத்துக்கள் இருந்ததோ அவைகளை குறைவாக ஆக்கி அல்லது அதை வரவே இல்லாமல் ஆக்கி, அதே போல உங்களுடைய உயிர்கள் எடுக்கப்பட்டு உங்களுடைய பல வர்க்கங்கள், உங்கள் கனிவர்க்கங்கள் எல்லாம் உங்களுக்கு இல்லாமலாக்கப்பட்டு நாங்கள் உங்களை சோதிப்போம். அப்படி சோதனை வருகின்ற பொழுது வபஷ்ஷிரு சாபிரீன், யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹ் எதை எங்களுக்கு தந்தானோ அதை அவனே எடுத்துக்கொண்டான் என்று சொல்லி யார் பொறுமையாளர்களாக இருந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் வாழ்த்து சொல்கிறான். இந்த வாழ்த்து என்பது வெறுமனே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வாழ்த்து அல்ல. மாறாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நாங்கள் எதை எடுத்தோமோ அதைவிட சிறந்ததை உங்களுக்கு தர நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். வபஷிரு சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் உண்டாவதாக. பொறுமையோடு இருந்தது சொன்னால் அல்லாஹ் அதைவிட சிறந்ததை இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் தருவான். அதே நேரம் இவ்வாறான சோதனைகள் வருகின்ற பொழுது அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அந்த சாபிரீன், வபஷிரு சாபிரீன் அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன், அந்த பொறுமையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது சோதனைகள் வருகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், காலு, அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், நிச்சயமா நாங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்தே வந்திருக்கிறோம், அவனிடத்திலே மீண்டும் செல்வோம் என்று அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே நேரத்தில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். அல்லாஹ்விடத்தில் தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு நீங்கள் துஆ கேளு, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம் இலங்கையிலே வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தம். ஒவ்வொரு வருஷமும் வெள்ளம் வரத்தான் செய்கிறது. ஆனால் பல வருடங்களாக யாருமே எதிர்பார்க்காத திடீரென்று வந்த ஒரு பெரிய வெள்ளம் இது.
அநேகமா நாங்கள் நினைக்கிறோம் சுனாமியை விட அதிகமான சேதங்களை இந்த வெள்ளம் உருவாக்கி இருக்கக்கூடும். அப்படித்தான் நாங்கள் நினைக்கிறோம். அல்லாஹு தாலா எல்லோருக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை ரிஸ்கை கொடுப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்கள், நிறைய பேர்கள் எதிர்பார்க்காத விதத்தில் அவர்கள் வீடுகளிலே தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது மண் சரிவு ஏற்பட்டு அவர்களுக்கு தெரியாமலே அவர்கள் மேலே அந்த மண் சரிவு விழுந்து அவர்கள் அதிலே தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார்கள், சுகதாக்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சோதனை என்பது இப்பொழுது வந்த ஒன்றல்ல. இந்த உலகத்து மக்களை மேன்மக்களாக, நல்ல மக்களாக, அல்லாஹுக்கு பொருத்தமுள்ள மக்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக உலகத்துக்கு வந்த நபிமார்களை கூட அல்லாஹ் சோதித்தான். நபிமார்கள் என்பவர்கள் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். நாம பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல, நாங்க தான் பாவங்களிலிருந்து தவிர்த்து இருக்கணும். ஆனா பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நபிமார்களே, எந்த விதமான பாவங்களும் செய்யாத நபிமார்களே சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் முடிக்க வைக்கப்பட்டு அவர்கள் சுவர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஷைத்தானுடைய சூழ்ச்சினால் பூமிக்கு அனுப்பப்பட்ட நேரத்தில் கணவன் மனைவியாக ஒரே இடத்தில் இறக்கப்படவில்லை, பல பல வேறு வேறு இடங்களில் அவர்கள் இறக்கப்பட்டார்கள். பூமிக்கு இறக்கப்படுகின்ற பொழுது அப்ப கணவன் மனைவியை தேடி, மனைவி கணவனை தேடி பல தூரம் அலைந்து திரிந்தார்கள். இந்த காலத்தில் உள்ள எந்த விதமான வசதியும் அப்போதில்லை, மொபைல் இல்லை, லெட்டர் போட முடியவில்லை, யாரிடத்தும் சொல்லி அனுப்ப முடியவில்லை. உலக மனிதர்களாக, முதல் மனிதர்களாக அவர்கள் உலகத்திலே வந்திருக்கிறார்கள், வேற மனிதர்களே இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் பல ஆண்டுகளாக அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது தௌபா செய்து கடைசியிலே போய் சேர்ந்த இடம் அரஃபா. அதனால அறிந்து கொள்ளப்பட்ட இடம் என்னன்னா அரஃபாவுக்கு அந்த பெயர் வந்தது. அதே போல நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வெள்ளம் வந்து மக்களை எல்லாம் முழு உலகமும், இப்ப இலங்கையில வந்த இந்த வெள்ளம் கூட இலங்கையில பல பாகங்களை மூழ்கடித்தாலும் ஒரு சில பாகங்களை அது வெள்ளம் எதுவுமே செய்யவில்லை. சில இடங்களில் மழை கூட அவ்வளவு பெரிதாக பெய்யவில்லை. ஆனால் நூஹு நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வந்த வெள்ளம் முழு உலகத்துக்குமே வந்த தூஃபான் என்று சொல்லக்கூடிய வெள்ளம் அப்படியே அழிந்து போனார்கள். 84 பேர்கள் அல்லது 88 பேர்கள் தான் மிச்சம் இருந்தார்கள். பிறகு அல்லாஹ் என்ன செய்தான்? அப்படியே அழிவ விட்டானா? பிறகு ஒரு புதிய சமுதாயத்தை அல்லாஹ் உண்டாக்கினான், உலகத்திலே படைத்தான். படைத்து அவர்கள் மூலமாக உலகத்திலே இஸ்லாத்தை பரப்பினான். அதற்கு பின்னால் வந்த எத்தனையோ நபிமார்கள் சோதிக்கப்பட்டார்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை சொல்வதற்காகத்தான் எல்லா நபிமார்களும் ஏகத்துவத்தை எடுத்துரைக்கத்தானே உலகத்துக்கு வந்தார்கள். அல்லாஹ் ஒருவன், அவனை தவிர வேறு யாருமே இல்லை, கடவுளாக யாருமே இல்லை என்று சொல்லத்தானே வந்தார்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட நம்ரூத் என்று சொல்றவன் நெருப்பிலே தூக்கி போட்டான். நெருப்பிலே தூக்கி போடப்படுகின்ற அந்த நேரத்தில் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே விழுவதற்கு முன்னால் கிட்ட வந்து கேட்டார்கள், நானே உங்களுக்கு உதவி செய்யட்டுமான்னு கேட்டார்கள். வேண்டாம், நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கன்னு சொல்லி அவங்க நெருப்புல போய் விழுந்தாங்க. பொறுமையோடு போய் விழுந்தாங்க. என்ன நடந்தது? அல்லாஹ் நெருப்புக்கு சொன்னான், யானார் கூனி பர்தம் வசலாமா, நீ வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பர்தன் வசலாமா, குளிராக, அது எப்படி சலாமத்தான குளிராக. ஏன்னா குளிர்ல பல குளிர் இருக்கு, தாங்கிக் கொள்ள முடியாத குளிரும் இருக்குது. தாங்கிக் கொள்ள முடியாத குளிர் வந்தா மனுஷனுக்கு உயிர் போயிடும். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடிந்த அளவுக்கு குளிராக நீ ஆகிவிடுவேன்னு சொன்னான். அப்ப இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலிருந்து வெளியே வந்தார்கள். அதே போல யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா இப்ப நாங்கள் ஆரம்பத்துல குர்ஆன் சொன்னோம், உங்களுடைய பிள்ளை செல்வங்களை நாங்கள் இல்லாமல் ஆக்கிவிடுவோம்னு சொல்லி. ஆனா யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்டம், அவருடைய சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள், யக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மற்ற 10 சகோதரர்கள் போய் கிணத்திலே தள்ளிவிடுகிறார்கள். அவர்கள் வேற யாருக்கோ விற்கப்பட்டு வேற நாட்டுக்கு போய் அங்கே போய் அமைச்சராக இருந்து அவர்கள் எப்படி சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். தந்தையை விட்டு பிரிக்கப்பட்ட ஒரு பெரிய சோதனை. ஆனா அல்லாஹ் அவங்களுக்கு அங்க கொடுத்தது ஒரு பெரிய அமைச்சர் பதவி. அதுக்கு பின்னால் அவர்களை ஒன்று சேர்த்து அல்லாஹ் தஆலா சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளும், பொறுமைக்கு பேர் போன நபி என்று சொல்லப்படுகிறது. கடுமையான சோதனை, உடம்பெல்லாம் நோய், உடம்பெல்லாம் புண் புண்ணா வந்து அந்த புண்களிலிருந்து புழுக்கள் எல்லாம் வெளியில வந்தது. கடுமையான நாத்தம். 3 திருமணம் முடித்திருந்தார்கள். 2 மனைவிமார்கள் அவர்களை விட்டு சென்று விட்டார்கள், உங்களோடு வாழ முடியாது, கடுமையான நாற்றம் என்று சொல்லி. ஆனால் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்றபடிக்கு அவருடைய ரஹீமா என்று சொல்லக்கூடிய அந்த மனைவி மட்டும் தன்னுடைய கணவருக்கு எந்த நோயாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் கூடவே இருந்து பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லி கடைசி வரைக்கும் கூடவே இருந்தார்கள். கிட்டத்தட்ட 40 வருஷங்கள் அதே நோயிலே இருந்தாங்க. அப்ப ரஹீமா என்று சொல்லக்கூடிய அந்த மனைவி அவங்க கேட்டாங்க, நீங்க ஒரு அல்லாஹுடைய ஒரு நபியாக இருக்கிறீர்கள், அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் தராமல் இருப்பது போல உடனடியாக உங்களுடைய துவா கபூலாக்கப்படுமே, அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் இப்படி துவா கேட்காமல் இந்த நோயிலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களே? அவர்களுடைய பிள்ளைகள் கூட அவர்களை விட்டுவிட்டு போய்விட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கலாமே, நோயை நீக்க சொல்லி என்று கேட்ட பொழுது அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நானும் நீங்களும் கணவன் மனைவியாக எவ்வளவு வருஷங்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறோம் என்று கேட்ட பொழுது 40 வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறோம் என்றார்கள். அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், 40 வருஷமாக எந்த விதமான சோதனையும் இல்லை, நிம்மதியா நாம வாழ்ந்திருக்கிறோமே, இப்ப வந்த சோதனைக்கு உடனே அந்த சோதனை நீக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்தில் எனக்கு கேட்க வெட்கமாக இருக்கிறது சொன்னார். 40 வருஷம் அந்த நோயை தாங்கிக் கொண்டிருந்து கடைசியாக அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி, அய்யூப் நபியே உங்களுடைய காலை தூக்கி தரையிலே அடிங்கள் சொன்னாங்க. வலது காலை தூக்கி தரையிலே அடித்தார்கள், ஒரு நீரூற்று வந்தது. இடது காலை தூக்கி அடிக்கச் சொன்னார்கள், அதிலிருந்து ஒரு நீரூற்று வந்தது, அதிலே குளித்தார்கள், முழுமையா சுகமாகிவிட்டார்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு என்னென்ன சொத்துக்களை அவர்கள் இழந்தார்களோ அதை அப்படியே அவர்களுக்கு அல்லாஹ் திருப்பி கொடுத்தான். காரணம் பொறுமை, பொறுமையோடு இருந்தார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அதை அப்படியே திருப்பி கொடுத்தான். இன்னும் எத்தனையோ நபிமார்களுடைய சம்பவங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லலாம். கடைசியாக பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்துக்கு ரஹமத்தாக வந்தவர்கள். ரஹமத்துல் ஆலமீனாக வந்த அவர்களுக்கு 7 பிள்ளைகள், அதில் 4 பெண் பிள்ளைகள், 3 ஆண் பிள்ளைகள். ஆனால் 3 ஆண் பிள்ளைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பருவ வயதை வருவதற்கு முன்னாலே எடுத்துக்கொண்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், சூரத்து பக்கரால, உங்களை நாங்கள் பிள்ளை செல்வங்களை எடுத்துக்கொண்டு உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் சொன்னானே. அல்லாஹ் சோதித்தான். என்ன நடந்தது? அவர்களுக்கு அவர்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, அதாவது இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர். அந்த காலத்துல அரபிகள் வந்து யாருக்காவது அந்த பிள்ளை ஆண் பிள்ளை செல்வங்கள் இல்லைன்னு சொன்னாக்க அவங்கள அபுத்தர்னு சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவங்க ஒருத்தன் சொன்ன பொழுது அல்லாஹ் தஆலா அந்த சொன்னவனுக்கு ஆண் வாரிசே இல்லாமல் ஆக்கி விட்டான். அப்ப அல்லாஹ் பாதுகாக்க தயாராகி கொண்டிருக்கிறான். பொறுமையோடு இருப்பவர்களுக்கு அல்லாஹ் மிக பெரும் உதவிகளை கொடுக்கிறான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, முதல்ல கஷ்டம் வரும், அதற்கு பின்னால லேசா வரும். அப்படின்னா என்ன சொன்னது? ஆரம்பத்துல சோதனை வரும், பின்னால அதற்கு பதிலாக ஒரு நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அமைத்து தருவான். எனவே வெள்ள அனர்த்தங்களிலே பாதிக்கப்பட்டவர்களே, சூறாவளி காற்றுகளிலே பாதிக்கப்பட்டவர்களே, இன்னும் பலவிதமான ஆபத்துகளிலே பாதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்கே அல்லாஹ் தஆலா ஒரு சோதனையை தந்திருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நீங்கள் இந்த சோதனையிலே பொறுமையாக இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக துவா செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்காக துவா செய்யுங்கள். உங்களை நோக்கி அல்லாஹ் தஆலா பெரும் பெரும் இளைஞர் படைகளை எல்லாம் உங்களுக்காக உதவி செய்வதற்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். சோதனையை தந்த அவனே அவனுடைய நாட்டப்படி பல இளைஞர்கள், பல தரீக்கத்துடைய முரீதீன்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் உங்களுக்காக உதவி செய்வதற்காக, அவருடைய ஷேகுமார்களுடைய அனுமதியோடு வந்திருக்கிறார்கள் சொன்னால் இது அல்லாஹுடைய நாட்டம். சோதனையை தந்ததும் அல்லாஹ். இப்ப அந்த சோதனை வந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுவதற்கு அல்லாஹ் இளைஞர் படைகளை, பெரிய பெரிய மனிதர்களை அனுப்பி வெளிநாட்டிலிருந்து பல விதமான உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், வேறு இன்னும் எவ்வளவோ பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி உங்களை மறுபடி பாதுகாக்க அல்லாஹ் ஆரம்பித்திருக்கிறான். மீண்டும் ஒரு புதிய வாழ்வை உங்களுக்கு அல்லாஹ் தர நாடி இருக்கிறான். எனவே வந்த சோதனைக்காக நீங்கள் பொறுமை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உங்களுக்கு நீண்ட ஒரு நல்ல சந்தோஷமான ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உதவிக்காக போனவர்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக விரும்பக்கூடிய ஒரு உதவி என்ன தெரியுமா? பொதுவாக நமக்கு ஒரு உதவி தேவை, நாங்கள் ஒரு ஆளை கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லலாம், அவர் வந்து உதவி செய்கிறார். அதே நேரத்துல நாங்கள் கூப்பிடாமே ஒரு ஆள் வருகிறார், அவர் வந்து உதவி செஞ்சால் அது அல்லாஹ்வுக்கு இன்னும் ரொம்ப பிடித்த ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிறைய பேர்கள் அந்த ஊர் மக்கள் கூப்பிடாமலே போயிருக்கிறார்கள், போய் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், என்ன இப்படி செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த உதவி செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு, அந்த பெரியவர்களுக்கு, அந்த சிறுவர்களுக்கு, எல்லோருக்குமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் மிக சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. அவர்களுடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி வைப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்கள் எவ்வளவோ தன்னுடைய சொத்துக்களிலிருந்து செல்வங்களிலிருந்து செலவழித்துக் கொடுக்கிறார்கள், பொருளாக, பணமாக, இன்னும் தன்னுடைய உடல் ரீதியாக அவர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா முத்தகீன்களுடைய பண்பை பற்றி சூரத்துல் பக்கராவிலே ஆரம்பத்திலே சொல்கிறான். ஹுதல்லில் முத்தகீன் என்று கொண்டு வந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது, அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் குர்ஆன்ல முத்தகீன்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்கள் மறைவானவற்றை ஈமான் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வை கண்களால் பார்த்ததில்லை, ஆனால் ஈமான் கொண்டிருக்கிறோம். மலக்குமார்களை பார்த்ததில்லை, ஈமான் கொண்டிருக்கிறோம். இதை பற்றி நாங்கள் யூடியூப்ல வேறு பயான்களை பேசியிருக்கிறோம். அடுத்த விஷயத்துக்கு வருகிறோம். வயுகீமுன ஸலாத், அவர்கள் தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வார்கள். இங்கிருந்து இரவு நேரத்திலே பஸ்களிலே போய் அந்த மக்களுக்கு உதவி செய்ய போனவர்கள் எல்லாம் சுப தொழுகை ஒரு பள்ளிவாசலிலே தொழுதிருக்கிறார்கள், ஜமாத்தோடு தொழுதிருப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள், அவர்கள் தொழுகையை முடித்து விட்டு தான் உதவிக்கு இறங்கி இருக்கிறார்கள். சாதாரணமாக உதவிக்கு இறங்கவில்லை, மாறாக தன்னுடைய ஊரிலிருந்து என்னென்னலாம் சேகரித்தார்களோ, மக்களுக்காக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக என்னென்னலாம் சேகரித்தார்களோ அத்தனையும் கொண்டு போயிருக்கிறார்கள். பணமாக, பொருளாக, உணவாக, மருந்தாக எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கிறார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். முத்தகீன்களுடைய மூணாவது பண்பு, முத்தகீன்களுடைய மூணாவது பண்பு வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்களுக்கு நாங்கள் எதை ரிஸ்காக கொடுத்திருக்கிறோமோ அதிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னார்களே முத்தகீன்களுடைய பண்பை பற்றி. அந்த செலவிலிருந்து அவர்கள் கொண்டு போயிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு இன்னும் இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து செய்வானாக, அவருடைய தொழில்களிலே ஹலாலான பரக்கத்தை அதிகம் அதிகமாக கொடுத்தருள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னும் அவர்களுடைய யாரெல்லாம் பொருள்களை இழந்து தன்னுடைய உடைமைகளை இழந்து இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இன்னும் இன்னும் நிறைய நிறைய அதிகமாக ஹலாலான செல்வத்தை கொடுப்பானாக. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, தனக்கு இல்லாவிட்டாலும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுதான் இஸ்லாம் காட்டிய வழி. உங்களுக்கு தெரியுமா, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அவருடைய மனைவியார் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவருடைய வீட்டுக்கு வந்து சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்ட பொழுது எதுவுமே இல்லை என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு துணியை எடுத்து அலி ரலியல்லாஹு அவருடைய கையிலே கொடுக்கிறார்கள். இதை கொண்டு போய் விற்றுவிட்டு அதில் கிடைக்கின்ற பணத்திலே நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய கணவரிடத்திலே கொடுத்து அனுப்புகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்று ஒருவரிடத்தில் விற்கிறார்கள், விலைக்கு கொடுக்கிறார்கள். 6 திருகங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த 6 திருகங்களை பெற்று தன்னுடைய பசிக்காகவும் தன்னுடைய மனைவியுடைய பசிக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுடைய பசிக்காகவும் அதை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது இடைவெளியிலே ஒரு யாசகர் வருகிறார், ஒரு மிஸ்கீன் வருகிறார். வந்து சொல்கிறார், நபியுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை நான் மிகுந்த பசியோடு 2-3 நாட்களாக இருக்கிறேன், சாப்பிடுவதற்கு ஏதாவது இருந்தால் கொடுங்களே என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பசியையோ தன்னுடைய பிள்ளைகளுடைய பசியையோ தன்னுடைய மனைவியுடைய பசியையோ பற்றி எதுவுமே யோசிக்காமல் 6 திருகங்களையும் அந்த மிஸ்கீனுக்கே கொடுத்து விட்டு வெறுங்கையோடு போய்க் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு மனிதர் ஒரு ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டு வருகிறார். வந்து சொல்கிறார் அலி ரலியல்லாஹு அவர்களிடத்தில், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது, எனக்கு என்னிடத்தில் பணம் இல்லை, இதோ இருக்கிற என்னோட ஒட்டகம், இந்த ஒட்டகத்தை யாரிடமாவது விற்று விடுங்கள், விலைக்கு கொடுத்து விடுங்கள், அதில் கிடைக்கின்ற பணத்திலிருந்து எவ்வளவுக்கு நீங்கள் விலைக்கு கொடுக்கிறீர்களோ அதிலிருந்து 100 திருகங்களை எனக்கு தந்து விடுங்கள், மீதி எவ்வளவு இருக்கிறதோ அத்தனையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவரிடத்தில் ஒட்டகத்தை கொடுக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டு செல்கிறார்கள்.
ஒட்டகத்தை விற்பனை செய்வதற்காக. அப்படி போய் கொண்டிருக்கிற நேரத்திலே இன்னொரு மனிதர் வருகிறார். அந்த மனிதர் கேட்கிறார், எனக்கு ஒரு ஒட்டகம் தேவைப்படுகிறது, உங்களுடைய இந்த ஒட்டகத்தை நீங்கள் விற்பனை செய்கிறீர்களா என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் நான் விற்பனை செய்வதற்குத்தான் கொண்டு வந்தேன் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் இந்த ஒட்டகத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன், அதற்கு பதிலாக உங்களுக்கு நான் 160 திருகங்கள் தருகிறேன் என்று சொல்லி பேரம் பேசும் பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒட்டகத்தை அந்த மனிதர் வாங்கிச் செல்கிறார். அலி ரலியல்லாஹு அவர்கள் 160 திருகங்களோடு அந்த ஒட்டகத்தை தந்த மனிதரை பார்க்க வருகிறார்கள். பார்க்க வந்து அந்த மனிதருக்கு என்ன செய்கிறார்கள், அவர் கேட்டது போலவே 100 திருகங்களை கொடுக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் 60 திருகங்களோடு வீட்டுக்கு வருகிறார்கள். இங்கு ஒரு விஷயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், மஜ்ஜா அபில் ஹசனத்தி பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒருவர் நல்ல ஒரு காரியத்தை செய்கிறாரோ அவருக்கு 1க்கு 10ஆக நாங்கள் கொடுப்போம் என்று வாக்களித்திருக்கிறான். அல்லாஹ் நாடினால் 1க்கு லட்சமும் கொடுப்பான். அவனுடைய குறைந்த கணக்கு 1க்கு 10. எனவே அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த மிஸ்கீனுக்கு 6 திருகங்களை கொடுத்து வெறுங்கையோடு போனார்களே, அதனால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் வெறுங்கையோடு போகக்கூடாது என்பதற்காக ஒட்டக வியாபாரத்தை நடத்துகிறான். அதிலே என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா, அந்த அவர் மிஞ்சின காசெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க அந்த மனிதர் சொன்னாரே, அலி ரலியல்லாஹு அவர்கள் 60 திருகங்களோடு வந்தார்கள். 1க்கு 10ஆக. மிஸ்கீனுக்கு கொடுத்தது 6, இவர்களுக்கு அல்லாஹ் கிடைக்க வைத்தது 60. அது மட்டுமல்ல, அந்த 60 திருகங்களை எடுத்துக்கொண்டு வந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வந்து வந்த பொழுது, இவ்வளவு சின்ன ஒரு துணிக்கு 60 திருகங்களா என்று சொல்லி இந்த உலகத்தை பெண்கள் மாய் பாத்திமா அவங்க கேட்கல. அவங்க கேட்டாங்க, 60 திருகங்களுக்கு இந்த துணி போகாது, உங்களுக்கு எப்படி இந்த 60 திருகங்கள் வந்தது என்று அவர்கள் கேட்டார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நடந்த விஷயத்தை சொன்னார்கள், ஒட்டக வியாபாரத்தை பற்றி சொன்னார்கள். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த திருகங்களை எடுத்துக் கொள்கிறார்கள். இதிலே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த 6 திருகங்களை மிஸ்கீன்களுக்கு கொடுத்து விட்டு வெறுக்கையோடு போகும்போது ஒட்டகத்தை பிடித்து வந்தவரும் ஒட்டகத்தை வாங்கியவரும் 2 பேருமே மனிதரே அல்ல, மலக்குமார்கள். ஒட்டகத்தை கொண்டு வந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வாங்கியவர்கள் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹு தாலா இந்த மிஸ்கீனுக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் 6 திருகங்களை கொடுத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வெறுங்கையோடு போகிறார்களே என்பதற்காக ஒட்டக வியாபாரத்தை அல்லாவே அந்த 2 மலக்குமார்களை மனிதர்கள் உருவத்தில் அனுப்பி அதற்கு அல்லாவே பொஸ்ஸாக இருந்து, அல்லாவே ஓனராக இருந்து அந்த வியாபாரத்தை நடத்தி வைத்து அவர்களுக்கு பணம் கிடைக்க வைக்கிறான். இப்படித்தான் அல்லாஹு தாலா மறைமுகமாகவும் நேரடியாகவும் அல்லாஹ் கொடுப்பான். எனவே யார் யாரெல்லாம் இந்த வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் முன்வந்தும் எல்லாம் செய்தார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வழங்குவானாக. இதற்கு உத்தரவு பிறப்பித்த மஷாயிமார்களுக்கும் அல்லாஹு தாலா அவர்களுடைய தரஜாக்களை உயர்த்தி அவர்களை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உயர்வுக்குரிய மனிதர்களாக ஆக்கி வைப்பானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.